கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. HEAVENLY THOUGHTS அனுதின தியானம், மே இருபத்தி ஏழு. தலைப்பு: கிறிஸ்துவின் உத்தமர்கள். ஆதார வசனம் ஒன்று தெசலோனிக்கேயர் ரெண்டு நாலு. சுவிசேஷத்தை எங்களிடத்தில் ஒப்புவிக்கத்தக்கதாய் தேவன் எங்களை உத்தமர் என்று எண்ணினபடியே நாங்கள் மனுஷருக்கல்ல, எங்கள் இருதயங்களை சோதித்தறிகிற தேவனுக்கே பிரியமுண்டாக பேசுகிறோம். தேவனுடைய திருநாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அப்போஸ்தலனாகிய பவுல் தெசலோனிக்கேயருக்கு எழுதின நிருபத்தில் சுவிசேஷ ஊழியத்தின் மேன்மையும் அதனால் ஏற்படும் மகிமையும் மேற்கண்ட வசனத்தில் விளக்குகிறார். ஆம், இந்த அதிகாரம் முழுவதும் நாம் வாசித்து பார்ப்போம் எனில் அவர் இதை மிகுந்த அதிகாரத்தோடும் தைரியத்தோடும் விளக்குகிறதை காண முடியும். இதன் உட்பொருள், சுவிசேஷம் தன்னிலே தானே வல்லமையுள்ளதாயும் அது கிரியை செய்கிறதாயும் இருக்கிறது. மத்தேயு சுவிசேஷ புத்தகத்தில் முடிவில் தேவனாகிய கர்த்தர் தம்முடைய சீசர்களுக்கு இடும் கட்டளையில், ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீசராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்திலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடன் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். ஆமேன் என்று அவர் உரைக்கிறதை நாம் காண முடியும். இதில் நாம் தியானிக்க வேண்டிய காரியம், தேவன் நம்மை குறித்து தம்முடைய அனாதி தீர்மானத்தின்படி என்ன எண்ணுகிறார் என்பதே. அதாவது நம்மை குறித்ததான அவருடைய உள்ளான எண்ணமும் சாட்சியும் இந்த உலகம் கொடுக்கக்கூடியதாக அல்ல, தேவனுடைய இருதயத்திலே நம்மை குறித்து நினைக்கும் அந்த நினைவு காணும் உத்தம தன்மை. மேற்கண்ட வசனத்தின் தியான பொருளாக தெசலோனிக்கேயருக்கு பவுல் சொல்லும் காரியத்தில் உத்தம தன்மையை பற்றி தைரியமாய் உரைக்கிறார். கர்த்தருடைய ஊழியம் எங்கும் யாரும் செய்ய அது பிரஸ்தாபப்படுத்தப்படுகிறது. எனவேதான் அநேக ஆசீர்வாத ஊழியங்களும் இந்த உலக மேன்மைக்கான வாக்குத்தத்த ஊழியங்களும் பாரம்பரிய ஊழியங்களும் இந்த உலகில் பல நிலைமைகளில் நடைபெறுகின்றன. யாத்திராகமம் இருபது இருபத்தி நாலில் சொல்லப்பட்ட வசனத்தின்படி, என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசிர்வதிப்பேன் என்பதன் அடிப்படையிலேயே பல ஊழியங்கள் நிறைய நடைபெறுகின்றன. ஆம் பிரியமானவர்களே, இந்த வசனத்தை மேற்கோள் காட்டி பல நிலைமைகளில் ஊழியங்கள் நடைபெறுகிறது. தேவன் சொல்லும் உத்தமத்தன்மை என்பது அவர் மனிதனிடத்தில் எதிர்பார்க்கும் தகுதிகளில் முக்கியமான ஒன்றாக இந்த உத்தமத்தன்மையும் காணப்படுகிறது. இது கிருபை வரமல்ல, இது மனிதனின் வாழ்க்கையில் அவனின் சாட்சியான நடவடிக்கைகளில் ஒன்று. உள்ளத்தின் உண்மை அவன் வாழ்க்கையில் வெளிப்படுவது மட்டுமல்லாமல் அதுவே அவன் வாழ்க்கையாய் இருக்கும்.
இதைத்தான் மேற்கண்ட வசனத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் தெசலோனிக்கேயருக்கு எழுதுகிறார் எழுதுகிறார். ஊழியங்களில் மனிதனை பிரியப்படுத்தும் ஊழியம், இருதயங்களை சோதித்தறியும் தேவனுக்கு பிரியமான ஊழியம் என்று இரண்டு வகை உண்டு. ஆசீர்வாத ஊழியங்களும் விளம்பர ஊழியங்களும் கடவுளால் அங்கீகரிக்கப்படுகின்றனவா என்பது கடவுளுக்கும் சம்பந்தப்பட்ட மனிதனுக்குமே தெரிந்த ரகசியம். எனவேதான் பவுல் இங்கு நாங்கள் மனுஷர்கள் மனுஷருக்கல்ல, எங்கள் இருதயங்களை சோதித்தறிகிற தேவனுக்கே பிரியமுண்டாக பேசுகிறோம் என்று தைரியமாய் சொல்லுகிறார். இதைத் தொடர்ந்து அவர், உங்களுக்கு தெரிந்திருக்கிறபடி நாங்கள் ஒரு காலும் இச்சகமான வசனங்களை சொல்லவும் இல்லை, பொருளாசையுள்ளவர்களாய் மாயம் பண்ணவும் இல்லை, தேவனே சாட்சி. நாங்கள் கிறிஸ்துவின் அப்போஸ்தலராக உங்களுக்கு பாரமாய் இருக்கக்கூடியவர்களானாலும் உங்களிடத்திலாவது மற்றவர்களிடத்திலாவது மனுஷரால் வரும் மகிமையை நாங்கள் தேடவில்லை என்று அந்த ஒன்று தெசலோனிக்கேயர் ரெண்டு அதிகாரத்தினுடைய தொடர்ச்சியான வசனங்கள் இப்படியாக சொல்லுகிறது. இதில் தன்னுடைய உத்தமத்தன்மையை குறித்து அவர் தைரியமாய் பேச முடிகிறது. இந்த தைரியம் எங்கிருந்து வருகிறது? இந்த தைரியம் சுவிசேஷத்தின் மூலமாக வருகிறது. ஆம், எந்த நோக்கத்தோடு நாம் இங்கு சுவிசேஷம் அறிவிக்கிறோம் என்பதை பொறுத்தே அந்த தைரியம் உண்டாயிருக்கிறது. இதையே பவுல் மிகுந்த தைரியத்தோடு இங்கு தன்னுடைய உத்தம ஊழியத்தை எடுத்துரைக்கிறார். இந்த தைரியம் நமக்கு உத்தம ஊழியத்தினால் மாத்திரமே வரும். இதையே எஜமான் வேலைக்காரன் உவமையிலும் நாம் காண முடியும். அவனுடைய எஜமான் அவனை நோக்கி, நல்லது, உத்தமும் உண்மையுமான ஊழியக்காரனே, கொஞ்சத்திலே உண்மையாய் இருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன், என் எஜமானுடைய சந்தோஷத்திற்குள் பிரவேசி என்றான். மத்தேயு இருபத்தி ஐந்து இருபத்தி மூணில் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் உள்ளத்தில் உண்மையோடும் உத்தம தன்மையோடும் ரோமர் ஒன்று பதினாறில் சொல்லப்பட்டபடி கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன். முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் விசுவாசிக்கிறவன் எவனோ அவனுக்கு ரட்சிப்பு உண்டாவதற்காக அது தேவ பலனாயிருக்கிறது என்று கூறி பவுலைப் போல நாமும் முன்னேறிச் செல்வோம். தேவனுடைய திருநாமமே மகிமைப்படட்டும். ஆமென்.